வாராகி அம்மனை வணங்குறவங்க எல்லாருமே இந்த 9 நாளுக்காக காத்துட்டு இருப்பாங்க. ஆமாங்க, ஆஷாட நவராத்திரி 2024 எப்போ வரப்போகுதுன்னா ஜூலை மாசம் 6ஆம் தேதி சனிக்கிழமை தொடங்கி ஜூலை மாசம் 15ஆம் தேதி திங்கக்கிழமை அன்னைக்கு முடியுது. இந்த 9 நாட்களும் வாராகி அம்மனை எப்படி வணங்கலாம், வாராகி அம்மனை 9 நாட்களும் வீட்டில் எப்படி பூஜை செஞ்சு நம்மளோட கோரிக்கையை வாராகி அம்மன் கிட்ட நிறைவேற்றி கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு மதியானம் 2 மணிக்கு லாங் வீடியோல நான் டீட்டெயில்ஸா உங்க கூட ஷேர் பண்ண போறேன். மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த 9 நாளும் தவற விடாதீங்க. உங்க வாழ்க்கையை மாற்ற போக ஒரு நாளா இந்த 9 நாளும் அமையும். வாராகி அம்மன்னாலே பாத்தீங்கன்னா நம்ம வேண்டுதல்லாம் நியாயமான கோரிக்கையா இருந்தா நிச்சயமா அவங்க நிறைவேற்றி தருவாங்க. அதனால உங்க வீட்டுல எல்லாரும் வாராகி அம்மனோட அருளை பெற வாராகி அம்மனை வணங்குங்க. பாய், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.